NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி டீசல் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா. வித்தியாசமான மற்றும் நடிப்பு திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையிலான கதைகளை தேர்ந்தெடுத்து அதில் அடுத்தடுத்து நடித்து வருகிறார் ஹரிஷ் கல்யாண். பார்க்கிங், ரப்பர் பந்து படங்களின் வெற்றியை தொடர்ந்து தற்போது டீசல் படம் மூலம் ஆக்ஷன் ஜானரிலும் அடியெடுத்து வைக்கிறார் ஹரிஷ் கல்யாண். அவரது கேரியரில் மிக பெரும் பட்ஜெட்டில் உருவாகியிருக்கும் படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. டீசல் படத்தின் பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் ரசிகர்கள் மத்தியில் மிக பெரும் எதிர்பார்ப்பு உருவாக்கியிருக்கும் நிலையில் அக்டோபர் 17 அன்று திரையரங்கில் படம் வெளியாகிறது. படம் குறித்து ஹரிஷ் கல்யாண் பகிர்ந்து கொண்ட போது, தங்கத்தை விடவும் பெட்ரோல் டீசல் மக்களுடைய அன்றாட வாழ்க்கையோடு தொடர்புடையது. குறிப்பாக பிளாக் கோல்ட் எனப்படும் கச்சா எண்ணெய் அதிகம் உபயோகப்படுத்தப்படும் வளம். நாம் அடிக்கடி பெட்ரோல் பங்க் செல்வோம். ஆனால் அதற்கு பின்னால் என்ன நடக்குது என்பது பற்றி அரிதாகவே யோசிப்போம். இந்த படம் உலகம் முழுவதும் உள்ள பார்வையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை கொடுக்கும். இந்த படத்தை அர்த்தத்தோடு நோக்கத்தோடு பிரம்மாண்டமான பட்ஜெட்டை உருவாக்கியிருக்கிறோம். பிஸியாக உள்ள இடங்களில் ஷூட்டிங் நடத்துவது சவாலானதாகவும் அதே சமயம் மறக்க முடியாத அனுபவமாக இருந்தது. இயக்குனர் சண்முக முத்துசாமி இந்த கதைக்கு பின்னால் செய்திருக்கிற கூடிய ஆராய்ச்சியும் தகவல்களும் என்னை வியப்பிற்கு உள்ளாக்கியது. அவருடைய திரைக்கதை ஆழம் எப்படி என்னை வியப்புக்குள்ளாக்கியதோ அதுபோல ரசிகர்களும் விரும்புவார்கள் என நம்புகிறேன் என்றார். மேலும் அவர் பகிர்ந்து கொண்டதாவது, இந்த படம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எனக்கு சவாலானதாக இருந்தது. வசனம் பேசுவதிலிருந்து பாடல்கள், தீவிரமான ஆக்ஷன் காட்சிகள் என எல்லாவற்றுக்கும் கடுமையான உழைப்பு கொடுத்திருக்கிறேன். இந்த படத்தின் மெசேஜும் ரொம்பவே திருப்தியாக வந்துள்ளது. ஆக்ஷன் காட்சிகள் ரசிகர்கள் என் நடிப்பை விரும்பினார்கள் என்றால் இன்னும் இது போன்ற பல ஆக்ஷன் படங்களில் நடிக்க ஆர்வமாக இருக்கிறேன். தீபாவளி பண்டிகை எனக்கு எப்போதுமே ஸ்பெஷல். பல பெரிய பண்டிகைகளை இந்த பண்டிகைக்கு பார்த்து கொண்டாடி இருக்கிறேன். ஆனால் இந்த முறை என்னுடைய படமே தீபாவளி கொண்டாட்டத்தை முன்னிட்டு வெளியாகிறது என்பது புது அனுபவமாக உள்ளது. இந்த படத்தின் மீது நம்பிக்கை வைத்த என் தயாரிப்பாளர்களுக்கு நன்றி. எங்களுடைய உழைப்பை ரசிகர்கள் நிச்சயம் மதிப்பார்கள் என்று நம்புகிறேன் என்றார். தேர்ட் ஐ என்டர்டைன்மெண்ட் சார்பில் தேவராஜுலு மார்க்கண்டேயன் டீசல் படத்தை தயாரித்துள்ளார். இப்படத்தை SP cinemas வழங்குகிறது. சண்முக முத்துசாமி எழுதி இயக்கியுள்ள இப்படத்தில் ஹரிஷ் கல்யாண், அதுல்யா ரவி, வினய் ராய், சாய்குமார், அனன்யா, கருணாஸ், போஸ் வெங்கட், ரமேஷ் திலக், காளி வெங்கட், விவேக் பிரசன்னா, சச்சின் கெடேகர், ஜாகிர் ஹுசைன், தங்கதுரை, மாறன், KBY Dina, Apoorva Singh மற்றும் பலர் நடித்துள்ளனர். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.